இன்னைக்கும் மதுரைக்கு கீழே வந்து இரட்டை டம்ளர் முறை இருக்கிறது.
ம்.
இன்னைக்கும் பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலித்துகள் சேர்ல உட்கார அனுமதிக்கப்படுவதில்லை.
ம்.
அதே போல் அவங்க வந்து தலைவராக செயல்படுவதற்கும் அனுமதிக்கப்படுவதில்லை, ரிசைன் பண்ணிட்டு போடான்றாங்க.
முந்தைய கால அளவுக்கு இல்லாம இப்ப கம்மியா இருக்குல்ல சார்?
அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு ஆணவ கொலைகள் என்பது அதிகரித்ததுனால தான் இது வரைக்கும் முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்லிட்டு இருந்தார், எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஆணவ கொலைகளை பற்றி தனிச்சட்டமும் சிறப்பு சட்டம் கொண்டு வரணும்னு திருமாவளவன் போன்றவர்கள் கோரிய போது, ஆமாம் நம்ம ஆட்சிக்கு வந்து அதை கொண்டு வருவோம்னு சொன்ன மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து நாலே முக்கால் வருஷத்தில் என்ன சொல்கிறாருன்னா, இருக்கிற சட்டங்களே போதும், அதை வச்சே மேனேஜ் பண்ணலான்றாரு.
அப்படித்தானே?
ஆனால் இன்னைக்கு தேர்தல் நெருங்குது. இப்போ ஒரு குழு நீதியரசர் பாட்ஷா தலைமையில் அதை பற்றி ஆய்வு செய்யணும் அப்படின்னு. இன்னும் ஆய்வு செய்யறதுக்கு இதில் என்ன இருக்குது? சும்மா தலித்துகளை ஏமாற்றுவதற்காக. அதனால் இன்னைக்கு ஆணவ கொலைகள் அதிகமாக நடக்கிற மாநிலங்களில் தமிழ்நாடு முதன்மையான இடத்துல இருக்குதுன்றது நமக்கு அவமானம் இல்லையா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.